ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் manju, இலங்கையிலேருந்து. இன்றைக்கி வந்து முக்கியமான வீடியோ ஒன்று தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே தான். நிறைய பேர் நம்ம நிறைய சப்போர்ட் கொடுத்தாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு மாத காலமாக நம்ம வீடியோ போடலை அப்படின்ட்டு போன பிறகு நம்மளை வந்து மறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கட்டாயம் இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து டெய்லி வீடியோ வரும். ஏற்கனவே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மக்கள் அனைவரும் மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும், ஆசையாக இருக்கும். எதையோ ஒரு விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல மனசில் வந்து ஒரு நிம்மதி வந்து கிடைக்கும். நானும் தெரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கும் அதை சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இனிமேல் வந்து நம்ம சேனலுக்கு வந்து நல்ல ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இன்றைக்கி முக்கியமான விஷயம் ஒன்று தான் கதைக்க வந்திருக்கோம். நம்ம சினேகா நம்ம ஊர்லேருந்து ஒரு 10 நிமிஷம் தூரத்தில் தான் இருக்காங்க. நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அவங்கள வந்து நம்ம நடந்தே போயிட்டு மீட் பண்ணிடலாம், அப்படி பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்கள பற்றி தான் இன்றைக்கி வந்து நான் கதைக்க வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் நிறைய பேர் வந்து நம்ம சினேகாவை வந்து எவ்வளவோ எத்தனையோ மைலில் தூரத்தில் இருக்கிறவங்க வந்து சினேகாவை வந்து கதைக்கிற போது, நான் ஒரு யூடியூப்பராக என்னை வீட்டு சேனலில் வந்து கட்டாயம் நான் ஒரு மலையகத்து பெண் அப்படிங்கிறதுல சினேகா வந்து கதைக்கிறத பற்றி நான் வந்து பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டால் நம்ம சினேகா வந்து கட்டாயம் நம்மளும் கதைக்கணும். ஏன்னு கேட்டால் நாங்கள் இருக்கிறது வந்து சின்ன ஒரு 10 நிமிஷம் தூரத்தில் தான் நாங்கள் வந்து இருக்கிறோம். அப்போ அதனால நான் வந்து கட்டாயம் என்னோடய சேனலில் வந்து சினேகாவை பற்றி சொல்லியே ஆகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த மலையகத்தில் வந்து வாழ்கிற மக்கள் வந்து ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு தோட்டமாக இருக்கட்டும், அது வந்து எல்லாமே அந்த தோட்ட நிர்வாகத்துக்கு சொந்தமானது தான். ஒரு காணி பத்திரம் கிடையாது. ஒரு நிலம் அப்படி ஒரு தோட்டம் அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு லீடு கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அந்த மலையக மக்கள் வந்து வாழ்ந்துகிட்ருக்காங்க. சரிங்களா? டெய்லி வேலைக்கு போவாங்க, கொழுந்து எடுத்து கொடுப்பாங்க. அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் அந்த மக்கள் வந்து இந்த ஒரு மாதத்துக்கு ஒரு 10ஆம் தேதி வந்தால் அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க சம்பளம். 25ஆம் தேதி வந்தால் அவங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுப்பாங்க, 3000 அட்வான்ஸு. சரியா? அந்த 3000 அட்வான்ஸை வாங்கி தான் அந்த 25ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு இப்போ என்னையே சொல்ல போனீங்கன்னா, நான் இப்போ வந்து கொழும்புல இருக்கேன்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஒரு நாளைக்கு இந்த கொழும்புல வந்து செலவுக்கு வந்து சாதாரணமாக ஒரு 2000 ரூபா சரி வேணும். சரியா? ஏன்னு கேட்டால் ஒரு கோழி வாங்குவோம், இல்லாட்டி ஒரு மீன் வாங்குவோம், ஒரு 2 மரக்கறியோடு சாப்பிடுவோம். சரிங்களா? அது வந்து மலையகத்து மக்கள் வந்து அப்படி இல்லை. அவங்களுக்கு அந்த 25ஆந்தேதியிலேருந்து அந்த 10ஆந்தேதி வரைக்கும் கிடைக்கிற அந்த 3000 வச்சு தான் அவங்க வந்து பிள்ளைங்கள படிக்க வைக்கணும், அவங்க சாப்பிடணும். என்னென்னா அந்த அன்றாட தேவைகளுக்கு வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிற ஒரு மரக்கறி வாங்குறதா இருக்கட்டும், ஒரு கோழி வாங்குறதா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து அந்த சல்லி வந்து நிச்சயமாக பத்தாது. அப்படியாப்பட்ட ஒரு வறுமை கோட்டுக்குள்ளே தான் நம்ம மலையக மக்கள் வந்து இருக்கிறோம். சரிங்களா? இப்போ அதே மாதிரி ஒரு வறுமையிலேருந்து வந்தாலும் தான் அசானி வீடெல்லாம் போயிட்டு பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஒரு வறுமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போது அதே மாதிரி தான் நம்ம சினேகா, அந்த சினேகா இருக்க வீடு வந்து அந்த எங்கள் ஊருங்க பக்கத்துலலாம் அந்த லயங்கள் வந்து நாங்கள் வந்து அந்த லயன் குடியிருப்பில் தான் இருக்கோம். அந்த லயங்கள் வந்து நெருப்பு பிடிச்சிருச்சுனாவோ இல்லை அதுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு நடந்துட்டாவோ 10 வருஷம் 5 வருஷம் கேப்பில் தான் அந்த வீடையும் கட்டி கொடுப்பாங்க. அன்னத்தட்டியும் ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு கூடாரம் மாதிரி போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா மலையகத்து பக்கம் சரியான குளிர். அந்த குளிர்லேயும் அந்த கூடாரத்தில் பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இப்போ வந்து சூடான ஏரியாவில் அந்த மாதிரி ஒரு கூடாரத்தில் இருந்தோம்னா அது தெரிஞ்சிக்காது. மலையகத்து பக்கம்லாம் இருக்கவே இயலாது. அப்போ அப்படி அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு அனர்த்தத்தினால தான் சினேகாவுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த எங்கள் ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க, எஸ்டேட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு கட்சி, இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஓட்டு போடுவோம் தானே, அதில் வந்து ஒவ்வொரு கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகள் ஊடாக வந்து வீடு வந்து கட்டி கொடுக்கப்படும். அப்போ அது ரெண்டில் தான் எதிலோ ஒன்று வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து சினேகாவால் கட்டின வீடோ அவங்க அப்பா அம்மா கட்டின வீடோ கிடையாது. சரிங்களா? அப்போ வந்து சினேகா வந்து சரியான ஒரு கஷ்டப்பட்ட புள்ள தான். சரியா? அப்போ அதிலேருந்து தான் சினேகா வந்து சக்தி டிவியில் போயிட்டு படித்து அதன் மூலியமாக அங்கே இருக்கிறவங்க கஷ்டம் அப்படின்னனால அவங்க மூலியமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, சினேகா வந்து சொல்லியிருக்கு, அவங்க தான் எனக்கு இங்கே வர்றதுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க, உடுப்பு வாங்கி கொடுத்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த தங்கச்சி வந்து சொல்லியிருக்கோம். அப்போ அந்த மாதிரி அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்ட நிலமையில தான் அந்த பிள்ளை வந்து போயிருக்கு. அப்போ ஒரு சில சோசியல் மீடியாவிலலாம் போட்டிருந்தீங்க, சினேகா வந்து அப்படி நகையெல்லாம் போட்டிருந்துச்சி, அப்படி உடுப்பு போட்டிருந்துச்சி, இன்றைக்கி சீத்தமிழில் வந்து இப்படி மாற்றி போட்டாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி கதைச்சிருந்தீங்க. அதெல்லாம் வந்து பொய். ஆனால் மலையக மக்கள் வந்து கஷ்டத்தில் தான் வாழ்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? அப்போ நான் நேற்று வீடியோவிலேயும் சொல்லியிருப்பேன். அது இல்லாமல் அர்ச்சனா, அந்த சீத்தமிழை தொகுத்து வழங்குற அர்ச்சனாவும் வந்து நீங்களே உங்கள் வாயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சினேகா கிட்ட சொன்ன பிறகு சினேகா வந்து சொல்கிறாங்க. இப்போ மலையகத்து வாழ்க்கை வந்து இதுதான். சரிங்களா? ஒரு வீடு கிடைக்கிறதா இருக்கட்டும் சரியான கஷ்டம். அங்கே வந்து ஒரு தனி வீடாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஏதோ ஒன்று கிடைக்கிறதா இருந்தால் சரியான கஷ்டம். கஷ்டப்பட்டு தான் மக்கள் வந்து அதை வந்து பெற்றுக்கணும். அந்த மாதிரி சினேகா வந்து வசதியான ஒரு வீட்லேயும் இருக்கலை. அது வந்து யாரோ ஒரு கட்சியில் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டு வீடு வந்து ஒரு மின்சாரத்தால் பாதிக்கப்பட்டு அப்படி கட்டி கொடுத்துருப்பாங்க. சரியா? சினேகா வந்து கதைக்கணும்னா நாங்கள் நிறைய கதைப்போம். முடிஞ்சால் நாங்கள் வந்து ஒரு சினேகா வந்து இந்தியாவிலேருந்து வர முன்னுக்கு அவங்க வீட்டில் போய்ட்டு ஒரு வீடியோ ஒன்று அவங்க அம்மா அப்பா மூலியமாக வந்து கதைச்சி நம்ம சேனலில் போடுறதுக்கு ட்ரை ஒன்று பண்ணுவோம். இருந்தாலும் அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து விரும்பலை. ஏன்னு கேட்டால் தாய் தகப்பன் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் போய்ட்டு அவங்க வீட்டில் போய்ட்டு சந்திக்கிற நேரம் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து பேட்டி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா பயம், ஆளுங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைக்கு வந்து கெட்ட பேர் வந்துடும், நம்மளுக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் அவங்க வந்து பேட்டி கொடுக்காம இருந்தது. இதுதான் வந்து அங்கே வாழ்கிற மக்கள் விட்டு நிலைமை. அதை வந்து சினேகா வாய் மூலமாக நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. அர்ச்சனா சொல்லு அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற அர்ச்சனாக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம சினேகாவை வந்து பற்றி பேச வந்தோம். மற்றது வந்து கிருஷ்ணா தம்பி வந்து மீண்டும் ஹெல்பிங் வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி போட்டால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டால் ஏற்கனவே கிருஷ்ணா மூலம் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து வாழ்ந்தது. அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இடைவெளியில் ஒரு சின்ன பிரச்சனைனால அவர் வந்து அந்த வீடியோ விட்டுட்டு விலகிட்டு வேறு வீடியோ போட்டுட்ருக்காரு. அப்பையும் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. பார்ப்போம், இன்னொருக்காவும் யூடியூப்பில் வந்து நான் வந்து ஹெல்பிங் வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எந்த விதத்துக்கு சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படி செஞ்சால் கட்டாயம் எல்லாமே நாங்கள் கிருஷ்ணாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்க எல்லாமே நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம். இன்றைக்கான வீடியோ இது தான். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் சினேகாவை வந்து ஒரு மலையகத்து பெண்ணாக நான், அது வந்து ஒரு மலையக பெண்ணு, அதனால் அதை பற்றி நான் சொல்லிக்கிறதில் வந்து பெருமைப்படுறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.